லண்டன் அண்ணாக்கான வேலை திட்டம் நடந்துட்டு இருக்குது. அது பக்கத்தில் பெரிய மரவள்ளி தோட்டமே இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த வெங்காயப்பூ, இதுதான் இந்த ஸ்பெஷல். வெங்காயப்பூ வந்து நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு போட்டு மண் வாசனையே போகல, அப்படி நல்ல ஒரு வாசமாக இருக்குது. நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான மரவள்ளிக்கிழங்குல இன்றைய தினம் போண்டாக்கு தேவையான சைஸாக எல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. இனிமேல் இந்த மாவுக்கா போட்டு துவைச்சி எடுக்க போகிறோம்.
காணுமே.
ம்.
பார்த்தீங்களா தெல்லிப்பழை மரவள்ளி கிழங்கு. ஸோ இப்போ லண்டன் அண்ணாக்கான வேலை திட்டம் நடந்துட்டு இருக்குது. அது பக்கத்தில் பெரிய மரவள்ளி தோட்டமே இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து அதை ஆஞ்சி சாப்பிடணும் மாதிரியே இருந்துச்சு. அதாவது வந்து ரெண்டு அப்படியே ஆஞ்சி சாப்பிடலாம். ஃப்ரெஷ் மரவள்ளி கிழங்குல இந்த விதம் விதமாக போண்டா அப்புறம் விதம் விதமாக எல்லாம் செய்ய போகிறோம். வேண்டி கொண்டு வந்துட்டேன் பார்த்தீங்களோ. அது மட்டும் இல்லாமல் தடியும் கொண்டு வந்திருக்கேன். சொன்னாங்கண்டா காணிக்க வைக்க போகிறோம். ஓகே பாருங்க, இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் நல்ல ஃப்ரெஷ் மரவள்ளி கிழங்குல இந்த இதுனா நான் நல்ல ஒரு போண்டா செய்ய போகிறேன். அதே வந்து ஒரு வித்தியாசமான போண்டா. அதை வந்து இப்போவே சொல்லி இயலாது எப்படி வித்தியாசமான போண்டாண்டு. நல்ல ஃப்ரெஷ்ஷான மரவள்ளி கிழங்குல இந்த இதுனா பாருங்க இதில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ இன்றைக்கு போண்டா செய்து சாப்பிட்டாலும் ரெண்டு நாளைக்கு நாங்கள் என்னென்ன விரும்பி செய்து சாப்பிட்றோமோ அப்படி செய்து சாப்பிடலாமேன்னு சொன்னால் பாருங்க எவ்வளோ எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வைங்க மண் வாசனையே போகல, அப்படி நல்ல ஒரு வாசமாக இருக்குது. நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான மரவள்ளி கிழங்குல இன்றைய தினம் நல்ல ஒரு மரவள்ளி போண்டா தான் இப்போ செய்ய போகிறேன். ஓகே வாங்க பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. ஓகே இப்போ நான் வந்து மரவள்ளி கிழங்கு போண்டா செய்ய போகிறேன். சரியோ, இப்போ அதுக்கு இப்போ தேவையான கிழங்கு எடுத்திருக்கேன். இன்றைக்கு வந்து இந்த மரவள்ளி கிழங்கு போண்டாவில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லினா நான் கூட இதுவரையும் சாப்பிடாமல் அது முதல் தடவையாக ட்ரை பண்ணுறேன். ஸோ எப்படியும் அந்த என்ன சொல்கிற போண்டான்னு எடுத்தாலே வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதக்கித்தானே போடுறோம். அப்போ நான் அதுக்கு பதிலாக இன்றைக்கு என்ன செய்யப்போன்னு சொன்னால் இந்த வெங்காயப்பூ, இதுதான் இந்த ஸ்பெஷல். வெங்காயப்பூ வந்து நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு போட்டு அப்படியே மெல்லிசாக வதக்கி போட்டு போட போகிறேன். நல்ல டேஸ்டியாக இருக்குமா. ஸோ அப்போ இதுதான் இந்த தினம் ஸ்பெஷல். அதாவது இந்த மரவள்ளிக்கிழங்கு போண்டாண்ட ஸ்பெஷலை வந்து வெங்காயப்பூ போட்டு செய்கிறது. மீ வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, இன்னும் மீதியான சேர்வைகள் நான் எல்லாம் செய்யும்போது பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் மரவள்ளிக்கிழங்குல தோலை உரிக்கணும். அப்போ நாம் இந்த இடத்துலையே இருந்து மரவள்ளிக்கிழங்குல தோலெல்லாம் உரித்து இப்போ வந்து முதலாவது நாங்கள் அவிக்கிறதான போண்டாக்கு அப்போ எல்லாத்தையும் இருக்க போட்டு இந்த செய்முறைகளை இப்போ முதலாவதாக பார்ப்போம். ஓகே, நாங்கள் மரவள்ளிக்கிழங்கு உரிக்கும் போது ஃபஸ்ட்டு இப்படியே நடுவால் ஒரு கோடு தானோ. ம் ஓகே, இப்போ நாங்கள் தோல் எல்லாம் உரிச்சிட்டு மரவள்ளிக்கிழங்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொன்றுமே நல்லதான். அதாவது என்ன இந்த ரோஸ் தோலாக இருக்குல்ல, இதில் கூட நல்ல ஒரு ரெசிபி செய்யலாம். நல்லா பொரிச்சு தண்டி சாப்பிட்றது. அப்புறம் வந்து இந்த உள் மரவள்ளிக்கிழங்கு எடுத்துன்னு சொன்னால் சவ்வரிசி செய்கிறது. அப்படி ஒவ்வொன்றுமே நல்ல ஒரு பயனுள்ளதான் மரவள்ளிக்கிழங்கு. ஓகே, பக்கத்துலேயும் இருக்குது பாருங்க எப்படின்னு சொல்லி. ஓகே, இப்போ நாங்கள் இதில் வந்து போண்டாக்கு தேவையான மரவள்ளிக்கிழங்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எல்லாம் உரிச்சு சாப்பிட்றத பார்ப்போம். ஓகே, மரவள்ளிக்கிழங்கு போண்டாக்கு தேவையான பொருட்கள் பாருங்க. மரவள்ளிக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து அவிக்கிறதுக்கு பருவமாக அப்படி இந்த சைஸில் எல்லாம் கழுவி வெட்டி வச்சுருக்கிறேன். மரவள்ளிக்கிழங்கு அப்படியே ஸ்பெஷலான பாருங்கள். வெங்காயப்பூ சின்ன சின்ன நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்படியே கருவேப்பிலை சின்ன நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தூள், கடுகு, பெருஞ்சீரகம், அப்படியே எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு, தேங்காய் எண்ணெய், மற்றது கோதுமை மஞ்சள், உப்பெல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். போண்டாவை அதில் துவைச்சி எடுக்கிறதுக்கு இந்த வச்சுருக்கிறேன் பாருங்க. ஓகே, இப்போ இவ்வளவு தான் தேவையான பொருட்கள்.
பாரு பாரு.
மரவள்ளி கிழங்கு இப்போ நல்லா அவிய வச்சிருக்கு. நல்லா அவியட்டு. மரவள்ளி கிழங்கு அங்கால அவிஞ்சோன்னு இருக்குது. அதுக்குள்ள இப்போ நான் அப்படியே இந்த பேனில் பாருங்க இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன். சூடாயிட்டு இப்போ மெல்லிய வதக்கல் வதக்கணுமே. எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு இப்போ நான் மெல்லிய வதக்கல் வதக்க வேணும். வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா தான் போட்டு வதக்க பண்ண மெல்லி சாதங்களே காணும். பாருங்க, வெங்காயப்பூ அப்படியே பாருங்க, கருவேப்பிலை, பாருங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிறதான கடுகும் பெருஞ்சீரகத்தையும் போட்டு இப்போ நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த பருவத்திலே வதங்கினா காணும். ஓகே, ஓகே, இப்போ பாருங்கள், அவிச்ச மரவள்ளிக்கிழங்கு வந்து நல்ல வடிவாக பதப்படுத்தியாச்சு. இப்போ நான் வதக்கி வச்சிருக்கிறாங்க வெங்காயப்பூ எல்லா சேர்வையும் இப்போ போடுறேன். ஓகே, அதுக்கப்புறமா தேவையான தூள். ஓகே, அப்புறம் மரவள்ளிக்கிழங்கு வந்து உப்பு ஏற்கனவே போட்டு அவிச்சதை பதினாடி இருந்தாலும் ஒரு கொஞ்சம் போடுவோம். ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எல்லா கலவையும் போட்டு நல்லா பிசைய போகிறோம். எல்லா சேர்வையும் போட்டு போண்டாக்குரிய பதமாக அப்படியே பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நாம் உருட்டி உருட்டி பாருங்கள் இதில் போட போகிறோம். போண்டாக்கு தேவையான சைஸாக எல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. இனிமேல் இந்த மாவுக்கா போட்டு தோச்சி எடுக்க போகிறோம். ஓகே, பாருங்கள், சூப்பரான முறையில் ஃப்ரெஷ் மரவள்ளிக்கிழங்குல இன்றைய தினம் செய்ததான மரவள்ளிக்கிழங்கு போண்டா. அதுலேயும் வந்து ஸ்பெஷலி வெங்காயப்பூ போட்டிருந்தேன் பாருங்கள். அது எதுவுமே அது தெரியலை, நல்லா எல்லாமே வெளிப்பக்கம் எல்லாம் பொரிஞ்சு நல்லா உள்ளுக்கே எல்லாம் வெந்தவிஞ்சு சூப்பரான நல்ல ஒரு மரவள்ளிக்கிழங்கு போண்டா. இங்கால வந்து டொமேட்டோ சோஸ் இருக்குது. ஸோ விரும்பினால் இந்த போண்டாவோட இந்த டொமேட்டோ சோஸ்ன்னு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உண்மைக்குமே இப்படி ஃப்ரெஷ்ஷான மரவள்ளிக்கிழங்கு தான் நீங்களும் இப்படி போண்டா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இன்றைய தினம் யார் யாருக்கெல்லாம் என்னுடைய மரவள்ளிக்கிழங்கு போண்டா பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் புதுசாக இன்றைய தினம் நான் ட்ரை பண்ணதான இந்த வெங்காயப்பூ போட்டு செஞ்சுருக்கிறேன்னு பாருங்கள். அதை வந்து மெல்லிய தான் வதக்கி நான் என்ன வெங்காயத்தையும் வெங்காயப்பூ எல்லாம் மெல்லிசாக வதக்கிற நாடி எதுவுமே அந்த சொல்லுவாங்க உடையுமென்று சொ அப்படி உடையவே இல்லை. பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி உண்மைக்குமே நல்லா சூப்பராக வந்துச்சுது. ஓகே, இன்றைய தினம் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மரவள்ளிக்கிழங்குல மரவள்ளிக்கிழங்கு போண்டா செஞ்சு உங்களோட பரிமாறினதில் வந்து எனக்கும் ரொம்ப சந்தோஷம். ஸோ இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இன்றைய தினம் யார் யாருக்கெல்லாம் என்னுடைய மரவள்ளிக்கிழங்கு போண்டா பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உடனடி மரவள்ளிக்கிழங்குல சில நாடி அதை வந்து இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும். ஓகே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.